வணக்கம் மக்களே. இவ்வளோ நாளாக அருண் பிரசாத்தும் நம்ம முத்துக்குமரனும் சண்டை போட்டுக்கும் போது மெயினாக அருண் பிரசாத் மேலே ஒரு கன்சர்ன் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். என்னன்னா, ஏ ஏன்டா உங்க ரெண்டு பேருக்கு இவ்வளோ ஏன்டா பிரச்சனை வருது, அதான் அருண் ஏன்டா இவ்வளோ வன்மத்தோட சுற்றிட்டு இருக்க, உங்கள் ரெண்டு பேருக்கு எது பரம்பரை பஞ்சாயத்து மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர், ரெண்டு பேருக்கும் பரம்பரை பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விதத்தில் சொந்தக்காரங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிருக்காங்க. அது மாதிரி அருண் பிரசாத்தோட அப்பா அம்மா நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உடச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்னென்ன என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க என் தெய்வங்களே, சரிங்களா? ஸோ சப்போர்ட் பண்ணிருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் வீட்டிலேருந்து வராங்க. அருண் பிரசாத்தை ஃபஸ்ட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு, பிக் பாஸ் அப்படின்னு கேட்குறாப்புல. கேட்டோடனே பிக் பாஸ் வந்து உங்கள் வீட்டிலேருந்து வர முடியாத சுச்சுவேஷனால வரலை, ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வர முடியல, அதனால் நீங்கள் வந்துட்டு ஃபோன் கால் உங்களை கூப்பிடுவாங்க, வீடியோ காலில் வந்து உங்களோட பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அருண் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டாப்ல. ஸோ ஏதாவது வேலையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு எதுவும் பிரச்சனையா பிக் பாஸ், வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. கேட்டோடனே பிக் பாஸ் வாங்க ரூமில் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி பேச சொல்கிறாப்புல. கன்வர்ஷன் ரூமில் வீட்டு பெட்ரூம் ஸ்டோர் ரூம் சைட்லேருந்து அவங்க அப்பா அம்மா வர வச்சுட்டாங்க. கன்வர்ஷன் ரூமில் உட்கார வச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி க்யூரியாசிட்டியை கிளப்பி ஸ்டோர் ரூம் சைட்லேருந்து உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவோட சோஃபாவில் போய் அதுக்கப்புறம் வெளில வரப்பல அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு போய் கால்லெல்லாம் விழுந்து மா அதை ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேராக போய் சோஃபாவில் உட்காந்து பேசுகிறாங்க. அவங்க அப்பா உண்மையிலே சொல்கிற ஒரு நல்ல ஒரு கார்டியன் ஃபாதர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே சூப்பராக பேசுனாங்க. அம்மாவும் சரி அப்பாவும் சரி, நீ நல்லா விளாட்ற நல்லா பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மோட்டிவேட். அருண் அருணுக்கு எங்கேருந்து இந்த பேச்செல்லாம் வந்துச்சுன்னு பார்த்தா கரெக்டாக அவங்க அப்பா தான் அந்த கோர்வையாக ஒரு ஒரு கதை சொல்லி முடிக்கிறது, ஒரு ஒரு கதையிலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. நீ நல்லா பேசுகிற, உன்ட்ட குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, உன் கேப்டன்சி சூப்பராக இருந்துச்சு, ராஜாங்கம் டாஸ்க்கு சூப்பராக பண்ணியிருந்தேன் அந்த பொம்மை செய்கிறது, அதே மாதிரி கிச்சன்ஸு கிச்சன் இன்சார்ஜாக மிரட்டிட்ட நீ அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்கள், நீ நல்லா பண்ணிகிட்டு இருக்கடா, கவலையே படாத அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுன்னு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது பெருசாக ஒன்றும் ஒன்றும் ரொம்ப அடிக்கிற மாதிரிலாம் சொல்லலை. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஒரு சில ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி நேற்று அவங்க அம்மா பேசிட்டு போனாங்க இல்லையா, இவங்க அம்மா வந்தப்போ மஞ்சரி அம்மா வந்தப்போ, ஸோ அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதே பெருசாக ஆசாலாம் சொல்லலை, லைட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாமே முடிஞ்சு முதல்ல நீ சொல்ல வந்த பாயிண்ட் என்னடா அப்படின்னா, அப்போ தான் சொல்கிறாரு முத்து நம்மளும் ரிலேட்டிவ்ஸ் தான், நீங்களும் நாங்களும் ரிலேட்டிவ்ஸ் தான், இந்த ஒரு ஏய் இன்னார் மோனா நீ, ஏய் அந்த கீழே தெரு இல்லை மேலே தெரு தெற்கு தெரு மோனா நீ, எந்த இவரு மோனா நீ அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்ஸ். அப்புறம் வந்து நாங்கள் இன்னொரு ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம்ப்பா, கண்டிப்பாக நீங்கள் வந்திருக்கேன்னு இவர் சொல்கிறாப்புல. அவர் முத்துக்குமரன் ஆ ஓகேப்பா ஓகேப்பா கண்டிப்பாக நம்ம வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கோம்ப்பா, வீடு குடி போகிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாப்புல. ஸோ ஒரு ஃபேமிலி பாண்டிங் கன்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படி தான் சொல்லணும். ஸோ இப்போ அருணுக்கு என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், ஹார்லி குயின் வரலையா அப்படின்னு அவங்க அப்பாட்ட எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ கேட்டதுக்கு அவங்க வந்து அது எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஹார்லி குயின் நாளைக்கு வர போகிறாங்க, எல்லாருமே வெயிட் பண்ணுங்க சரியா? என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். முத்துவா அர்ச்சனாவாங்கிற ஒரு காம்படிஷன் வரும், பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. ஸோ ஹார்லி குயின் இருக்காங்க இல்லையா, சரி ஹார்லி குயினுங்கிற இப்போ வந்து அருணுக்கு வந்து என்ன பா டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு சப்பாத்தி போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு டாஸ்க்காக வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. ரெண்டு பேரும் பங்காளி சண்டை போட்டிருக்கீங்களா ரெண்டு பேரும்?